வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, சம்மர் ஸ்லாமில் roman Reigns கூட யார் யார் வரப்போகிறான்றதை ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. wwe பொறுத்த வரைக்கும் சம்மர் ஸ்லாம் மிகப்பெரிய ஈவெண்ட். கிட்டத்தட்ட அந்த சம்மர் ஸ்லாம் ஈவெண்ட்டில் ஒரு ரிட்டர்ன் இருக்க போது, அந்த ரிட்டர்ன் என்னன்னு கேட்டிங்கன்னா பெரிய ரிட்டர்னாக இருக்க போது. அது யாருன்னு கேட்டிங்கன்னா roman Reigns தான் இப்போ ரூமராக போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட roman Reigns ஒரு நூற்றம்பது நாளுக்கு அப்புறம் wweக்கு ரிட்டர்ன் வர்ற, கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதத்துக்கு அப்புறம் wweக்கு ரிட்டர்ன் வர. அப்படி எதுக்காக ரிட்டர்ன் வரணும்னு கேட்டிங்கன்னா, wweல நடக்க போகிற undisputed universal championship match Cody Rhodes versus Cody Rhodes versus versus Solo Sikoa. இந்த மேட்ச் வந்து சம்மர் ஸ்லாமோட மெயின் ஈவெண்ட்டாக நடந்துச்சுன்னா கண்டிப்பாக roman Reigns return உறுதி. அப்படி roman Reigns return வரும்போது ரோமன் ரிங்ஸுக்கு சப்போர்ட்டாக யார் வருவா? ஏன்னா அங்கே பிளட் லைனில் இப்போ நாலு பேர் இருக்காங்க. அதனால roman Reigns சிங்கிளாக வந்தால் சமாளிக்க முடியாது. அந்த நாலு பேர் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, சோலோசிக்கா, ஜேக்கப் ஃபேக்டோ, டொமேட்டோ டேங்கோ, டொமேட்டோ டேங்கோட பிரதர். இப்போ கிட்டத்தட்ட நாலு பேர் இருக்காங்க. இதில் சோலோசிக்காவும் கோடி ரோட்ஸும் மேட்ச் விளையாடுறதுனால மொத்தம் மூணு பேர் வெளில நிற்பாங்க. அந்த மூணு பேரை roman Reigns சமாளிச்சு ஆகணும். அந்த மூணு பேருக்கு மட்டும் roman Reigns சமாளிக்கிறது கஷ்டம். roman Reigns சிங்கிளாக வர மாட்டார். இப்போதைக்கு வந்த ரூமர் படி roman Reigns ஒரு டீமை கூட்டு வர போகிறார். அந்த டீமில் யார் யார் இருக்க போகிறான்ற மாதிரி இப்போ லீக் ஆயிருக்கு. அது யார் யார் என்னன்றதை ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். roman Reigns அந்த டீமில் யார் யாரை கூட்டு வர போகிறான்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் மெம்பராக யாரை கூட்டு வர போகிறான்னு கேட்டிங்கன்னா, மொத முதலாக சோலோசிக்கா அடித்து விரட்டி விட்ட ஜிம்மி யூசோவை roman Reigns கூட்டு வரலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இதை தவிர்த்து என்எக்ஸ்டிலேருந்து ஏப்ரல் மாதம் ரிலீஸ் செய்யப்பட்ட ஜயான் குயின் அப்படின்ற ஒரு ரெஸ்லர், இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு ரோமன் ரிங்ஸுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா எந்தவித சம்மந்தம் கிடையாது. இவர் வந்து சோமன் டேட்டாவை கையில் குத்திருக்கிறதுனால அதனால இவர் roman Reigns ஃபேமிலியை சேர்ந்தவர்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த டேட்டோ ரிலேட்டடாக இருக்கிறதுனால இவரை wwe மீண்டும் கூட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. இவரை தவிர்த்து அனாய் ஃபேமிலியில் உள்ள ஜில்லா ஃபேட்டுவை கூட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டு பேரையும் கூட்டு வந்து மிகப்பெரிய சம்மர் ஸ்லாம் ரிட்டர்ன்ஸ் வைக்கலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ரெண்டு பேர் இல்லாமல் roman Reigns ஜிம்மி யூசோவையும் கூட்டு வராதனால கிட்டத்தட்ட மூணு பேர் வந்து அந்த மூணு பேர் அடித்து, அதுக்கப்புறம் பிளட் லைனையும் அடித்து நொறுக்கி, அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸையும் அடித்து நொறுக்கி ஒரு புரட்சி ஏற்படுத்தி roman Reigns return பயங்கரமாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அதனால் அந்த மேட்ச்சில் வந்து அந்த மேட்சை அங்கேயே டிஸ்குவாலிஃபிகேஷன் நிறுத்துகிற அளவுக்கு அடித்து நொறுக்க போகிறாங்கன்ற மாதிரி ஒரு பயங்கரமான சம்மர் ஸ்லாமில் மெயின் ஈவெண்ட்டில் தரமான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. இதில் நீங்கள் டீம் ரோமனா, டீம் சோலோவா அல்லது கோடியா அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.